இப்ப Gana Vinoth என்னை வந்து நீங்க மெய்யழகன் காம்போ மாதிரி நீங்க சித்தரிச்சு போடுறீங்க. பட் வினோத் அண்ணா வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து உருவ கேலி தான் பண்ணாரு. ஓகேங்களா? இயற்கையா நாங்க ரெண்டு பேரும் பேசினதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அவர் நிறைய உருவ கேலி பண்ணாரு, நிறைய வந்து அடுத்தவங்க மனசை புண்படுத்துற மாதிரி பண்ணாரு, அடுத்தவங்களோட லட்சியத்தை கனவு அழிக்கிற மாதிரி. இப்ப வாட்டர்மெலன் ஸ்டார் நான் வந்து ஹீரோ ஆகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். எனக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கு. நான் ஒன்றும் ரொம்ப அசிங்கம் கிடையாது. அப்படி உருவ கேலி பண்ற லெவல் நான் ரொம்ப மட்டமும் கிடையாது. பார்த்த உடனேயே எல்லாருக்கும் ஒரு அட்ராக்ஷன் பண்ற மாதிரி ஒரு முகம் தான், வசீகரமான முகம் தான். ஸோ அப்படி நல்லா இருக்கிறவங்கள ஒரு பிளஸ் மைனஸ் ஆக்க ட்ரை பண்ண வினோத் அண்ணா வந்து பாத்தீங்கன்னா அவர் ஃபேமஸ் ஆகிறதுக்காக சில வார்த்தைகள் போட்டாரு. அதையும் தாண்டி நாங்க இயற்கையா சண்டை போட்டது நல்லா இருந்துச்சு. அவர் செயற்கையா வந்து நிறைய விஷயங்கள் பண்ணது எனக்கு பிடிக்கல. சரி, ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம். ஓகேங்களா? இன்னும் மென்மேலும் தமிழ் சினிமாவில் நல்ல நல்ல வேடங்களில் நடிச்சு மக்களை மகிழ்விப்போம். உங்களோட வாட்டர்மெலன் ஸ்டார் நடிப்பு அரக்கன், சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரிய ஆட்கள் முடிய நடிப்பு அரக்கன் அப்படின்னு அன்போட பாசத்தோட அனுபவிக்கப்படுறாங்க. திருப்பி சொல்ல வரேன், குழந்தையிலிருந்து பெரியவங்க முடிய நடிப்பு அரக்கன்.